ஆண்டவரின் இரவுணவு, குருத்துவத்தின் லாபம். இன்றைய இந்த நாளில் மிக முக்கியமான பாஸ்காவின் முக்கியமான முதல் நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குருத்துவத்தையும் நற்கருணையையும் ஏற்படுத்தினார். அந்த பெருவிழாவைத்தான் இன்றைய மாலை பொழுதில் நாம் கொண்டாடுகின்றோம். இந்த குருத்துவத்தை பொறுத்தவரை மூன்று நிலைகள் உள்ளன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று திருத்தொண்டர், இரண்டு குருவானவர், மூன்று ஆயர் நிலைப்பாடு. இந்த மூன்று நிலைகளையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருங்கே இந்த இரவு உணவில் ஏற்படுத்தினார் என்பதுதான் உண்மை. இந்த மூன்றையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தியதால் அதை ஏற்றுக்கொண்டு சில பேர் குருத்துவத்திற்குள் நுழைகிறார்கள், என்னை போன்றவர்கள். இப்படி குருத்துவத்தில் நுழைவதால் யாருக்கு என்ன லாபம் ஏற்படுகிறது என்பதைத்தான் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக குருத்துவம் என்றால் என்ன? ஆண்டவராகிய தேவனின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு இறையாட்சிக்காக ஒருவர் மனத்துறவை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கும் மக்களுக்கும் பணி செய்வதற்கு பெயர்தான் குருத்துவம். இப்படி மனத்துறவை ஏற்றுக்கொண்டு, திருமணம் செய்யாமல் மனத்துறவை ஏற்றுக்கொண்டு கடவுளுக்கும் மக்களுக்கும் பணி செய்வதால் யாருக்கு என்ன லாபம் ஏற்பட போகின்றது? நிச்சயமாக லாபம் இருக்கின்றது. யார் யாருக்கு தெரியுமா? ஒன்று கடவுளுக்கு லாபம், இரண்டு அந்த குருவானவரை பெற்றெடுத்த பெற்றோருக்கு லாபம், மூன்று அந்த குருவானவர் எங்கு பணி செய்கிறாரோ அந்த மக்களுக்கு லாபம், நான்காவது அந்த குருவுக்கே லாபம். எப்படி என்பதை வாசகங்களிலிருந்து ஆழ்ந்து தியானிப்போம். வாருங்கள், உள்ளே செல்வோம். முதலாவதாக கடவுளுக்கு லாபம். கடவுளுக்கு ஒரு குருவானவர் கிடைப்பதால் எப்படி லாபம் ஏற்பட போகின்றது? அதற்குத்தான் இன்றைய இரண்டாம் வாசகத்திற்கு வாசகத்தில் நமக்கு பதில் கிடைக்கின்றது. ஒன்னு கொரிந்தியர் புத்தகம் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் பவுல் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று சொல்கின்றார். இந்த வார்த்தையை மட்டும் நன்கு தியானித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளுங்களேன். அவர் தன் குருத்துவத்தை ஆண்டவராகிய தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டார். அப்படி என்றால் ஆண்டவரிடமிருந்து இயேசுவாகிய நான் குருத்துவத்தை பெற்றுக்கொண்டேன், அதையே உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லித்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய இரவு உணவில் தன்னுடைய குருத்துவத்தை யாருக்கு தந்தார்? சுற்றி இருந்த பனிரெண்டு சீடர்களுக்கும் கொடுத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இப்படி குருத்துவத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்டார்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து சீடர்கள் பெற்றுக்கொண்டார்கள். சீடர்களிடமிருந்து குருத்துவத்தை நாங்கள் எல்லோரும் பெற்றுக்கொள்கின்றோம். அதாவது சீடர்கள் ஆயர்கள், ஆயர்கள் என்ற திருநிலைப்பாட்டை பெற்றுக்கொண்டார்கள். ஆயரிடத்து ஆயரிடத்திலிருந்து அவரது குருத்துவத்தில் பங்களிக்க குரு குருமார்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். பிறகு திருத்தொண்டர்களும் குருத்துவத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நாங்கள் கடவுளிடமிருந்து குருத்துவத்தை பெற்றுக்கொண்டதால் கடவுளுக்கு எப்படி லாபம் என்று தானே யோசிக்கிறீர்கள்? நன்கு யோசித்து பாருங்கள். கடவுளிடமிருந்து இயேசு குருத்துவத்தை பெற்றுக்கொண்டார். அப்படி பெற்றுக்கொண்டதால் கடவுளுக்கு எப்படி லாபம் வந்தது? கடவுள் இந்த மக்களை எல்லாம் மீட்க வேண்டும். மீட்டு கொண்டால் அவர்கள் கடவுளாகி என்னை ஏற்றுக்கொண்டு மோட்சராஜ்யத்திற்குள் நுழைவார்கள் என்று எண்ணியிருந்தார். அப்படி எண்ணி இருந்ததால் தான் குருத்துவத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்தார். அந்த குருத்துவத்தை அவர் நூறு சதவீதம் செய்தார். நூறு சதவீதம் செய்ததால் யாருக்கு லாபம் கிடைத்தது? மக்கள் மனம் மாறினார்கள், இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொண்டார்கள், கடவுளை பெற்றுக்கொண்டார்கள், மீட்பை பெற்றுக்கொண்டார்கள், கடவுளிடம் போய் மக்கள் சேர்ந்தார்கள். அப்படி என்றால் ஏ கடவுளாகிய ஆண்டவர் நினைத்தது நிறைவேறிவிட்டதல்லவா? அப்படி என்றால் கடவுளுக்குத்தானே லாபம் என்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நாங்களெல்லாம் குருத்துவத்தை பெற்றுக்கொண்டோம். குருத்துவத்தை பெற்றுக்கொண்ட நாங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் மனத்துறவு வாழ்க்கையோடு பணி செய்யும் எண்ணத்தோடு இந்த குருத்துவத்தின் மேன்மையை உணர்ந்து பணி செய்யும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மக்கள் பெற்றுக்கொள்வார்கள். மக்கள் பெற்றுக்கொண்டு மீட்படையும் பொழுது அது கடவுளுக்கு போய் சேர்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு குருவானவர் இந்த உலகத்தில் திருநிலைப்படுத்தப்படுகின்ற பொழுது முதல் லாபம் யாருக்கு ஏற்படுகிறது என்று கேட்டோம் என்றால் அது ஆண்டவராகிய தேவனுக்குத்தான் ஏற்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக யாருக்கு லாபம் தெரியுமா? அந்த குருவானவரை பெற்றெடுத்த பெற்றோருக்குத்தான் லாபம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி பெற்றோருக்கு லாபம் என்று நினைக்கிறீர்கள்? ஒரு குருவானவரை, ஒரு மகனை பெற்றெடுத்த மகனை அவர்கள் திருச்சபைக்கு காணிக்கையாக கொடுத்து விட்டார்கள். பிறகு எப்படி அவர்களுக்கு லாபம் கிடைக்கும் என்று தானே யோசிக்கிறீர்கள்? இங்குதான் நாம் ஆழ்ந்து சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாருங்கள், ஒரு குருவானவரை பெற்ற ஒரு குரு ஒரு மகனை குருவானவராக அனுப்பும் பொழுது அவர் மனத்துறவை பெற்றுக்கொள்கின்றார். இதுவே திருமணத்தை நாம் யோசித்து பார்ப்போமே. ஒரு மகனுக்கு திருமணத்தை அவர்கள் ஏற்பாடு செய்து திருமணத்தில் அவர்கள் இணைத்து வைக்கும் பொழுது என்ன நடக்கின்றது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைகள் தான் நடக்கின்றது. என்ன தெரியுமா? கணவன் தன் தாய் தந்தையை விட்டு விட்டு மனைவியோடு ஒன்றித்திருப்பான், இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். அப்படி என்றால் திருமணம் என்று ஒரு மகனுக்கு, பெற்றெடுத்த மகனுக்கு திருமணத்தை அவர்கள் செய்து வைக்கின்ற பொழுது நிச்சயமாக பெற்றோரை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய உறவு பிரிவு என்பது ஏற்படுகின்றது. இனி அவன், அந்த மகன், பெற்றெடுத்த மகன் இந்த பெற்றோரின் மகன் அல்ல. அதற்கு மாறாக உரிமை யாரிடம் கொடுக்கப்படுகின்றது? யார் அவரை கட்டிக்கொள்கிறார்களோ அந்த மனைவியிடம் கொடுக்கப்படுகின்றது. அவர்கள் கணவன் மனைவி என்ற நிலைக்கு உயர்த்தப்படுகிறார்கள். இங்கு கணவன் மனைவி என்ற நிலை உயர்ந்ததா, பெற்றோர் என்ற நிலை உயர்ந்ததா என்று கேட்டால் இயேசுவே சொல்லிவிட்டார், இனி அவன் மனைவியோடு தான் ஒன்றித்திருப்பான். அப்படி என்றால் பெற்றோர்கள் இரண்டாம் தாரமாக மாறுகிறார்கள், மனைவிதான் முதல் தாரமாக, முதல் நிலைக்கு ஒரு கணவனுக்கு உயர்த்தப்படுகின்றார். அப்படி உயர்த்தப்படும் பொழுது பெற்றோர்களிடமிருந்து அவர் பிரிந்து செல்கின்றார் என்ற நிலை ஏற்படுகிறது. உரிமையும் பறிபோய் ஒரு மனைவியிடம் கொடுக்கப்படுகின்றது. இதுதான் உண்மை. ஆனால் அதுவே ஒரு மகனை குருவானவராக அனுப்பும் பொழுது என்ன நடக்கிறது என்று பாருங்கள். அவர் யாருக்கு அந்த மகனை கொடுக்கின்றார்? கடவுளுக்கு அந்த மகனை கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளை தான் சொல்லி தந்த சொந்த ஜெபத்தில் எப்படி அழைக்க சொல்லி கற்றுத் தந்திருக்கின்றார்? விண்ணுலகிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது நாமம் தூயது என போற்ற பெறுக என்று சொல்லத்தான் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை குருவானவராக அனுப்பும் பொழுது என்ன நடக்கின்றது? அந்த பெற்றோருக்கு உறவு பிரிவெல்லாம் ஏற்படுவதே இல்லை. ஆண்டவராகிய கடவுள் அதை பற்றி சொல்லவும் இல்லை. பிறகு என்ன நடக்கின்றது? அந்த பெற்றோரையே இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்த தந்தையாகிய கடவுளிடம்தான் அனுப்பி வைக்கிறார்களே ஒழிய, காணிக்கையாக கொடுக்கிறார்களே ஒழிய, உறவை பிரித்து, மகன் என்ற உறவை பிரித்து கொண்டு போய் அங்கு கொடுப்பது இல்லை. சாகும் வரைக்கும் குருவானவராக கையளிக்கப்பட்ட அந்த மகன் எப்படித்தான் இருக்க போகின்றார்? இந்த பெற்றெடுத்த பெற்றோருக்கும் மகனாகத்தான் இருக்க போகின்றார் என்பதுதான் உண்மை. அவர் உறவை பிரித்து கொண்டு செல்வது இல்லை, உரிமை வேறு ஒருவரிடமும் கொடுக்கப்படுவது இல்லை. உரிமையை கொடுத்த கடவுளிடமே தான் அவர் இருக்க போகிறார் என்பது உண்மையாகின்றது அல்லவா? இதை இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பெற்றோர்கள் யாரை நமது சிந்தனை பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும் தெரியுமா? அன்னை மரியாளை சிந்தனை பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்னை மரியாளை பாருங்கள். அவர் கர்ப்பம் தாங்கும் முன்பே, இயேசு கிறிஸ்துவை கர்ப்பம் தாங்கி அந்த தருணத்திலேயே கடவுள் என்ன சொல்கின்றார்? உனக்கு ஒரு மகன் பிறப்பார், ஆனால் அந்த மகன் பலருடைய பாவங்களிலிருந்து எல்லோரையும் மீட்டு கொண்டு வருவார். எப்படி? அந்த சாவின் வழியாக, குருத்துவத்தின் வழியாக என்று சொன்ன உடனேயே அன்னை மரியாள் அதை ஏற்றுக்கொண்டார். ஏன் ஏற்றுக்கொண்டார் தெரியுமா? ஒருவேளை அவர் திருமணம் முடித்திருந்தால் அன்னை மரியாளிடமிருந்து அந்த உறவு, இயேசு அன்னை மரியாள் என்ற அந்த உறவு பறி போய் அன்னை என்ற உறவு இருந்திருக்காது.
அவர் இயேசு கிறிஸ்து திருமணம் செய்திருந்தால் மனைவி என்ற உறவோடு அவர் சென்றிருப்பார். ஆனால் இயேசு கிறிஸ்து இறுதி வரை திருமணம் செய்யாமல் இருந்தார். அப்படி குருத்துவத்தை ஏற்றுக்கொண்டதால் தான் சிலுவை அடிக்கு சென்று பாருங்கள், சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது சாகும் தருவாயிலும் கூட இயேசு என்ன சொன்னார்? கடைசி வார்த்தையாக என்ன சொன்னார்? அம்மா, அம்மா, இதோ உன் மகன் என்றுதான் சொன்னார். அப்படி என்றால் என்ன பொருள்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்னையிடமிருந்து மகன் என்ற உறவை பிரிக்கவே இல்லை. ஒரு குருவானவருக்கு ஒரு குருவானவர் தன் அன்னையிடமிருந்து உறவை பிரித்து கொண்டு செல்வதே கிடையாது. அவர் இறுதி வரை மனத்துறவை ஏற்றுக்கொண்டதால் கடவுளின் உரிமை பொருளாக மாற்றப்படுகின்றார். அதே சமயத்தில் அன்னை மகன் அல்லது பெற்றோர் பிள்ளை என்ற உறவு இறுதி வரை நிலைத்திருக்கிறது. அந்த உறவு பிரிவதே இல்லை. அந்த உறவு பிரித்து வேறு ஒருவருக்கு கொடுக்கப்படுவதும் இல்லை. அந்த உறவிலிருந்து அவர் தனிமைப்படுத்தப்படுவதும் இல்லை. இது பெற்றோருக்கு லாபமா நட்டமா? நிச்சயமாக பெற்றெடுத்த பெற்றோருக்கு லாபமே என்பதை குருத்துவத்திற்கு தங்கள் மகனை கையளிக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த நேரத்தில் உணர்ந்திருக்க வேண்டும். இதற்கு தக்க உதாரணம் மரியாளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தான் என்பதை உணர்ந்து பார்த்து பெற்றோர்கள் இந்த நேரத்தில் ஒரு மகன் குருவானவராகும் பொழுது பெற்றோர்கள் தான் மிக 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 அதிகமான லாபம் அடைகிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக லாபம் அடையக்கூடியவர்கள் மக்கள். ஒரு குருவானவரால் மக்கள் எப்படி லாபம் அடைகிறார்கள்? ஒன்று, கடவுளை அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். எப்படி பெற்றுக்கொள்கின்றார்கள்? இதோ அந்த குருவானவர் நற்கருணையை ஏற்படுத்தி, இது கிறிஸ்துவின் உடல், இது கிறிஸ்துவின் ரத்தம், அதாவது கடவுளின் உடலையும் இரத்தத்தையும் நான் உங்களுக்கு தருகிறேன், பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது மக்கள் கடவுளையே பெற்றுக்கொள்கிறார்கள். இது அவர்களுக்கு லாபம் அல்லவா? இரண்டாவதாக, தங்களுக்கென புது உறவை ஒரு குருவானவர் அந்த ஒரு பணி செய்யக்கூடிய இடத்தில் வரும் பொழுது தங்களுக்கென புது உறவை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படி? ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் தாய் தந்தை பிள்ளை என்று இருப்பார்கள். அதே சமயத்தில் ஒரு குருவானவர் ஒரு பங்கிற்கு வருகிறார் என்று வைத்துக் கொள்வோமே, அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோரும் சேர்ந்து சென்று அந்த குருவானவரை பார்த்து எப்படி அழைக்கிறார்கள்? ஃபாதர் என்று அழைக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களுக்கு யார் கிடைத்திருக்கிறார்கள்? ஒரு அப்பா கிடைத்திருக்கிறார். அவர் ஒரு சிறு வயது குருவானவரோ அல்லது வயதான குருவானவரோ, எது எப்படி இருந்தாலும் ஒரு குருவானவரை ஃபாதர் என்று அழைக்கும் பொழுது அவர் தந்தை என்ற நிலைக்கு உயர்த்தப்படுகின்றார். யார் அழைக்கிறார்களோ அவர்களெல்லாம் பிள்ளைகளாக மாறுகிறார்கள். அழைக்கக்கூடிய அந்த பங்கு மக்களுக்கு ஒரு தந்தை கிடைக்கிறார், ஒரு உறவு, புது உறவு கிடைக்கிறது. ஒவ்வொரு குருவானவர் வரும் பொழுதும் அந்த இடத்தில் ஒரு புது அப்பா கிடைக்கிறார் என்பது மக்களுக்கு லாபம் தானே. மூன்றாவதாக, திருச்சபைக்கு ஒரு பணியாளர் கிடைக்கின்றார். திருச்சபையை பேணி பராமரிப்பதற்கு ஒரே ஒரு திருச்சபையின் தலைவரால் முடியாது. அது பல பணியாளர்களால் உருவாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் திருச்சபை. ஆகவே திருச்சபையை பராமரிப்பதற்கு ஒரு பணியாளர் என் பங்கை பராமரிப்பதற்கு, நான் வாழும் திருச்சபையை பராமரிப்பதற்கு ஒரு பணியாளர் கிடைத்து விட்டார் என்று மக்கள் லாபத்தோடு மகிழ்ச்சி அடைகின்றார்கள். ஆகவே மக்கள் மூன்று லாபத்தை ஒரு குருவானவரால் பெற்றுக்கொள்கிறார்கள். இப்பொழுது இறுதியாக நான்காவதாக, ஒரு குரு தனக்குத்தானே லாபத்தை பெற்றுக்கொள்கிறார். எப்படி என்று கேட்கிறீர்களா? ஒரு ஒரு மனிதர் குருவானவராக திருநிலைப்படுத்தப்படுவதால் முதலில் கடவுளுக்கு லாபம் ஏற்படுகிறது. கடவுளுக்கே லாபத்தை கொடுக்கின்றார். இரண்டாவது, தனது பெற்றோருக்கு லாபத்தை கொடுக்கின்றார். மூன்றாவது, எங்கு பணிபுரிகிறாரோ அந்த மக்களுக்கு லாபத்தை கொடுக்கின்றார். இப்படி மூன்று பேர் லாபம் அடைவதால் அந்த மூன்று பேருமே மகிழ்ச்சி அடைகிறார்கள் அல்லவா? யாரால் மகிழ்ச்சி அடைகிறார்கள்? ஒரு குருவானவரால் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஒரு குருவானவரால் தான் அந்த லாபத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இதை பார்க்கும் பொழுது ஒரு குருவானவருக்கு மட்டில்லா லாபமும் மகிழ்ச்சியும் அடைகிறது. அவர் பெற்றுக்கொண்ட அந்த மகிழ்ச்சி தான் அவர் பெற்றுக்கொண்ட லாபம். இப்படி ஒரு குருத்துவத்தின் வழியாக கடவுளும் சரி, பெற்றெடுத்த பெற்றோரும் சரி, மக்களும் சரி, அந்த குருவானவரும் சரி லாபம் பெறுகின்றார்கள். எனவே இதில் அதிக அதிக அதிகமான லாபம் பெறுவது யார் என்று கேட்டால் பெற்றோர்கள். பெற்றோர்களே, அதிக லாபம் பெற உங்கள் பிள்ளைகளை குருத்துவத்திற்கு அனுப்ப தயாரா? பிள்ளைகளே, அதிக லாபத்தை கொடுக்க, கடவுளுக்கே லாபத்தை கொடுக்க, பெற்றோருக்கு லாபத்தை கொடுக்க, மக்களுக்கு லாபத்தை கொடுக்க குருத்துவத்தை ஏற்க நீ தயாரா?